நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்று பரிசுத்த ஆவியானவரின் வழிநடத்துதலை குறித்து நாம் சிந்திக்கலாம். கர்த்தர் முழு உலகத்தையும் ஜலத்தினால் அழித்த போது ஒரே ஒரு மனிதன், அதாவது நோவாவும் அவனது குடும்பம் மட்டும் தப்பியதாக ஆதியாகமம் புத்தகத்தில் வாசிக்கிறோம். நோவா என்கிற ஒரு மனிதனின் நற்குணத்தால் தேவன் உலகம் முழுவதையும் மீட்டெடுத்தார். ஏனென்றால் நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது என்று ஆதியாகமம் 6வது அதிகாரம் 8வது வசனம் கூறுகிறது. 430 ஆண்டுகால அடிமைத்தனத்திற்கு பிறகு இஸ்ரவேல் மக்கள் எகிப்தை விட்டு வெளியேறிய போது 6 லட்சம் ஆண்களில் 2 பேர் மட்டுமே வாக்களிக்கப்பட்ட கானானுக்கு சென்றார்கள் என்று யோசிக்கும் போது உண்மையில் நமக்கு பயமும் திகிலும் உண்டாகிறது. வனாந்திரத்தில் இறந்தவர்களின் மற்றும் வாக்களிக்கப்பட்ட தேசத்தில் நுழைந்தவர்களின் சதவிகிதமானது நமக்கு ஒரு எச்சரிக்கை விடுப்பதாக உள்ளது. எகிப்து தேசத்திலிருந்து 6 லட்சம் ஆண்கள் கிளம்பினார்கள். ஆனால் வாக்களிக்கப்பட்ட தேசத்திற்குள் இருவர் மட்டுமே நுழைந்தனர். அப்படி என்றால் 3 லட்சம் ஆண்களில் ஒருவன் மட்டுமே கானானுக்குள் நுழைவதற்கு கர்த்தரின் பார்வையில் தயவு பெற்றான். ஏனென்றால் அந்த காலேபு வேறே ஆவியால் வழிநடத்தப்பட்டான் என்பதை தேவனுடைய வார்த்தை உறுதிப்படுத்துகிறது. இதை எண்ணாகமம் 14வது அதிகாரம் 24வது வசனத்தில் நாம் படிக்கலாம். இன்றைய நிலவரப்படி மேகங்களின் நடுவே வரப்போகும் இயேசுவோடு எடுத்துக்கொள்ளப்பட முழு உலகமும் காத்திருக்கும் நிலையில் இயேசு கிறிஸ்து அவர் இருக்கும் இடத்திற்கு ஏதோ ஒரு சிலரை அழைத்து செல்வதற்காக திரும்பவில்லை. அதாவது அவருடைய கண்களில் கிருபை பெற்ற ஆயத்தமாயிருக்கிற மணவாட்டி எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு காத்திருக்கிறார்கள். அது ஓரிரண்டு பேர் அல்ல, ஆயிரக்கணக்கில் இருக்கலாம். பரிசுத்த ஆவியானவர் மனுகுலத்தின் மீது, அதாவது அனைத்து மாம்சத்தின் மீதும் ஒரு திட்டவட்டமான தெளிவான நோக்கத்துடன் ஊற்றப்படுகிறார். இயேசு கிறிஸ்து தனது மணமகளை பரலோகத்தில் உள்ளது தனது பிதாவின் வீட்டிற்கு அழைத்துச் செல்ல மேகங்களில் தோன்றுவார். அதற்காக மணவாட்டியை தயார் செய்து மணவாளனுக்கு ஆயத்தப்படுத்துவதற்காக ஊற்றப்பட்டார். பரிசுத்த ஆவியானவர் மணவாட்டியிடம் 3 முக்கிய வேலைகளை செய்கிறார். முதலாவது, எல்லா மனிதர்களையும் மறைமுகமாகவோ அல்லது வெளிப்படையாகவோ அவர்களின் பாவங்களை கண்டித்து உணர்த்துகிறார். இரண்டாவதாக, பாவத்தை குறித்து இருதயத்தில் குத்தப்பட்டு மனம் திரும்பிய ஆத்துமாக்களை சகல சத்தியத்திற்குள்ளும் வழி நடத்துவார். பரிசுத்த ஆவியானவர் சத்திய ஆவி என்றும் இதனால் அழைக்கப்படுகிறார். இறுதியாக நியாய தீர்ப்பு நாளிலே இந்த உலகத்தின் அனைத்து ஜனங்களையும் நியாயம் தீர்க்க போகிற ஒரே ஒரு மகா பெரிய நியாயாதிபதியை எதிர்கொள்ள பரிசுத்த ஆவியானவர் நம்மை ஆயத்தப்படுத்துகிறார். யோவான் 16வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசித்தால் இதை நீங்கள் நன்கு புரிந்து கொள்வீர்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு எழுதிய நிருபத்தில் இதை பீமா நியாய தீர்ப்பு என்று அழைக்கிறார். 2 கொரிந்தியர் 5:10 நோவாவும் அவனது குடும்பமும் நடத்தப்பட்டது போல நாமும் பரிசுத்த ஆவியால் வழிநடத்தப்படாவிட்டால் நம்மால் மத்திய ஆகாயத்தில் கர்த்தரை சந்திக்க முடியாது. இறுதியாக ஒரே ஒரு வசனத்துடன் நான் முடிக்கிறேன். ரோமர் 8வது அதிகாரம் 14வது வசனம். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள். மேகங்களின் நடுவே வரப்போகும் இயேசு கிறிஸ்துவை சந்திக்க உங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்தும்படியாக பரிசுத்த ஆவியானவரை அனுமதியுங்கள். இந்த நாள் இனிய நாளாக முடியட்டும். மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.